அப்படி இருக்கு பண சம்பந்தமா இன்னைக்கு எப்படி இருக்கான் ஒரு மனுஷன் காந்தி எல்லா ரூபா நோட்லயும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார் வாங்குறவன் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான் ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்க சிரிக்க மாட்டான் ஒரு நூறு ரூபாய் கொடுங்க சிரிக்க முயற்சி பண்ணுவான் ஒரு இரநூறு ரூபாய் கொடுத்தோம்னா ஹஹான்னு சிரிப்பான் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா நல்ல ஹோஹோன்னு சிரிப்பான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான் ஏன்னா நோட்டு செல்லாம போச்சுன்னு அவனுக்கு தெரியும் அது சிரிக்க மாட்டான் ஏன்னா பணத்துக்கு தகுந்த தான் மனுஷன் சிரிக்கிறான் உண்மையில மிகப்பெரிய உள்ள பொருள் செலவு பண்ணி இந்த விழாவை கொண்டாடுறாங்க நபிகள் நாயகம் தான் சொல்லுவார் வைத்திருப்பதெல்லாம் செல்வம் பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம் நாலு பேருக்கு கொடுக்குற மனநல வரும் இந்த ரோட்ல போறவங்க எல்லாம் இந்த டெக்கரேஷனை பார்த்துட்டு சத்த நின்று பார்த்துட்டு போறாங்க ஆகா என்ன லைட்டு அவ்வளவு வருமே எழுதியுதே அப்படியே ஜோலிக்குதே என் கல்யாணத்துல போட்டாங்க இப்ப பீஸ் போய் கிடக்குறனே இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சிந்தனையில போய்க்கு இருக்கா இதுல நாலு பேர் பேச வந்திருக்காங்க ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னான் அழகா சொன்னா சொட்டு தேனை போல் பார்க்கும் வார்த்தைகளில்

சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சும்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கும்பி மஞ்சுநாதன் அவர்கள் ஆம்பளை போரில் நீன்னு வெக்கமல்லாமல் டான்ஸ் வர நல்ல வக்தியாக அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெரும் புலவர் அவர் பல புத்தகங்களை எழுதியிருக்கார் புதுக்கோட்டையில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் புத்தகங்கள் எழுதினார் ஐயாயிரம் புத்தகங்கள் எழுதி இவரே தன் சொந்த செலவில் வெளியிட்டார் பதினாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி வெளியிட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இடிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த ஹோட்டல் ஆர்த்தி பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய புத்தகக் கடை வச்சுருக்காரு ஜெய் புத்தக ஸ்டார் அப்படின்னு புத்தகக் கடை வச்சுருக்காரு ஐயாயிரம் புத்தகம் ரெண்டு வருஷம் ஆச்சு வெளியிட்டு இது வரைக்கும் ஒருத்தங்கோட வாங்க வாங்கின திருப்பி கொண்டு கொடுத்துட்டு போயிட்டான் இந்தா நீ எழுதுனா நீளியே வச்சுக்க முடிஞ்சு ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு போய் புகைப்பய் பெற்ற பாசத்துக்குள்ளேயே அருமை தம்பி எங்கு சென்றாலும் பெற்று வரக்கூடிய பெரும் அருமை தம்பி ராஜ ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பெரும்புலவரை அறிமுகப்படுத்திட்டு சொப்பன சந்திரி பாட்ட போறீங்கடா இதான் எப்படி அவர் என்ன நிக்கிறா அப்படின்னு நம்ம தான் பார்த்து சொல்லுவாங்க சிரிக்கிறளியா அருமையான பையன் நேற்று பொன் பண்ணி கேட்டாப்புல வாப்பானேதா இல்லை இல்லை சொந்த தான் என்று அன்னைக்கு தலைமையத்தில் வந்திருக்கக்கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரையும் தனித்தர மாட்டேறான் கேரளாக்காரையும் தனித்தர மாட்டேறான் தனி தர மாட்டேறான் எப்போ போனாலும் தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும் ஆப்பா வேணுமா ஃபுல்லாக வேணுமா எல்லாம் கொடுக்குறான் பாண்டிச்சேரியில் யாரோ குப்புரம் படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து இந்த போன வார்த்தா என்னடா படுத்துட்டேன் வேலை குறைஞ்சு நான் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டேனே அப்படிங்களா பாண்டிச்சேரி வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கொண்டு இருக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியில் பெண்கள் தினத்திற்கு பேசி பெண்களுடைய யோக வித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய வாசிக்க பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க

கேன் போயிட்டுனா கரும்பு ஆய்வாளர் கரும்பு தூர்வு கட்டியிருக்கான்னு போய் தூர்வு தூர் உட்காந்து பார்க்குற வேலை அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்துருவமாக பாடுவாங்க அவ்வளோ மாதிரி பழைய பாட்டை பாடின ஆட்கள்லாம் இப்போ இல்லை பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை போயிட்டாங்க பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்போ இல்லை இறந்துட்டாங்க பழைய படத்தில் நடித்தவங்களும் இப்போ இல்லை இப்பொழுது இவர் ஒருவர் தான் ஊசரோடு இருந்து கொண்டது விரைவில் எதிர்ப்பார்கள் இவருடைய பாடல் வெளிப்பட அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க இசை ஆசிரியர் இந்த கொரோனா காலத்தில் அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீமில் பேசுகிறக்குள்ள இப்படி பணம் இல்லாமல் பரதேசத்தனமாக தெரியுதுன்னு சொல்லி திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி இரநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜரை சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளோ ஒரு ராஜியான அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பணியனுக்கு பிசு வெட்டிக்குன்னா பாருங்கள் இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு பசு பசுப்பாக மேம்பாலத்தில் ஏறி இருக்குது இரநூறு கோடி சொத்து உள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லேயே போட்டு ஊத்துக்கிட்டு இருந்துருக்காங்க இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் இங்கேயே வந்துட்டே தாயன்னு வேட்டி செட்டின்னா கல்வி போட்டு போனோம் வந்தால் இப்போ கும்பகோணத்தில் கோயில் கட்டி பொறுத்து கொடுக்கணுன்னா பாருங்கள் சென்னை குமார் அவர்கள் நல்லவன் சின்ன பொண்ணுதான் என்னடி அது சின்ன நல்லா படுற முறை சின்ன மாமியா முறை வேணும் ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கா இந்த அம்மா சின்ன பண்ணுதாங்க முத்தான எடுத்து வர்ற ஐபைசி வந்தால் ஓஏபி வர போகுது என்ன டை கையடிக்கிற அவ்வளோ கருன்னு இருக்குது மருதாணி அடிக்காத என்னமே பசில கீழே குனிஞ்சு பாரு டயரை கீழே இருக்கு அதை கடிச்சா அடி கிளீனாக நம்மளுக்கு கீபோர்டு வந்திருக்க கூடியவர் பிறகுல படுகளை ஸ்பெஷலிஸ்ட் அருமை தம்பி ஏஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார் உள்ள விட மாட்டேங்கிறாங்க கேட்டிலே உட்காந்துருந்து நான் பூட்டை துறங்க நான் பார்த்துட்டு போகிறேன் அப்புறம் அவருடைய குருநாதன் இதை இசை சித்த பொழுது சார் திருவேங்கடம் அவர்களுடைய பெருவடிகளை பற்றி அவருடைய இசை ஞானத்தால் வளர்ந்தவர் இன்னைக்கும் இவருக்குன்னா வந்து நிற்பார் அந்த அளவுக்கு ஒரு குருவினுடைய பெயரையே தன் பெயரோடு இணைத்து கொண்டு அருமை தம்பி திருப்பதி திருபேங்குற உமானாத் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது அருமையான பையன் ரெண்டு பேர் அவருடைய இசை கச்சி விட்டவங்க இவர் ஒருத்தர் உமானாத்து கீபோர்டு பேடு திருப்பதி ரெண்டு பேர் தான் அவருடைய இசை கற்றுக்கிட்டது இவர் தான் குருநாதர் நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் ரிதம்பேடு வாசிப்பதில் டாக்டர் பட்டம் கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள் திறமையை காட்டுக்கிட்டு இசை கலைஞர்கள் ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்க வாசிக்கக்கூடியது இரண்டே இசை கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானம் முறையான பயிற்சி இருந்தால் தான் வாசிக்க முடியும் நாங்கள் பேசுறது பாடுறது உங்களை வந்து சேருதுனா அதுக்கு காரணம் நல்ல ஆடியோ மைக் செட் பேர் என்னன்னு ஜோதி ஆடியோ கபிலர் மொழி நீங்கள் ஆப்ரேட்டர் இதில் யார் ஆப்ரேட்டர் மொத்தம் ஆறு ஏழு பேர் உட்காந்துருக்கீங்க ஒரு ஆளை ஆப்ரேட் பண்ணால் தான் நல்லது அருமையாக இருக்கணேன் நீட்டாக நீங்கள் தான் முதலாளியா ஓனர் அவர் தான் முதலாளி அவர் தான் அங்கேனே உட்காந்துருந்தேன் எங்கேயும் போயிடாரு எங்களை வீடியோவில் பணப்பெடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனல் நிறுவனத்தை சேர்ந்த அருமை தம்பி கிருஷ்ணா அவர்களுக்கும் கொங்கு மஞ்சநாதன் யூடியூப் சேனலுடைய இயக்குனர் கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி ஆனால் யூடியூப் எடுக்கிறீங்களா ரெக்கார்டு போடுறது பரிசு இல்லை யூடியூப்பில் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணணும் ஏன்னா எங்களை கேவலமாக அதில் கழிவு ஊற்றுறாங்க அதனால் நாங்களே யூடியூப் எடுத்து நாங்களே கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிடுவோம் அங்கே யூடியூப் எடுக்க அனுமதிக்கிறது இல்லை ஏன்னா எங்கள்கிட்ட ரெண்டு சேனல் இருக்குது நீங்கள் எதாவது போட்டு விட்டு போய்விங்க உங்களுக்கு வியூவர்ஸ் கூட நாங்கள் குடும்பத்தோடு தெருவில் நிற்கிறோம் அதனால் நீங்கள் அந்த வேலையெல்லாம் செய்கிறது எங்களுக்கு அவ்வளோவா ஏன்னா ஜாலியாக பேச மாட்டாங்க எங்காலே நீங்கள் இது ஒன்று ஒரு செல்லை வச்சிட்டு நீங்கள் எடுத்துருவீங்க எங்கள் கண்ட்ரோல் பண்ணி டீசெண்டாக பேசிட்டு டீசெண்டாக போயிடுவாங்க நிகழ்ச்சி சிரமத்தில் போயிடும் அதனால் அந்த நீங்கள் எடுக்கிற பெருசல் எங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க ஏன்னா எங்களோடய சேனல் நாங்கள் எடிட் பண்ணி கட் பண்ணி என்ன தேவையோ அதை போடுவோம் எதை போடக்கூடாது அப்படின்ற முடிவு நாங்கள் பண்ணுவோம் நீங்கள் ஒரு யூடியூப்பில் எடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பேசிடுவோம் பார்த்துக்கோங்க

ஹலோ ஹலோ டெஸ்டிங் ஹலோ ஹலோ டெஸ்ட் ஹலோ ஹலோ இந்த மஞ்ச கலர் லைட்டு மஞ்சள் அதை பாரு நாலான பாரு அது அது பார்த்தா நான் அது அதுக்கு போடணும் ஹலோ ஆ அப்படியே விடு ஆதி அறுப்பனவே ஆதி அறுப்பனவேண்டிய வீதியமுள்ள சாமியவே திட்டமுள்ள சாமியவே நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் ஏதாய் மகமாயி காவேரி கரையோரை இருந்து வரந்தருபவளா இருகூரும் மாறிய உனக்கு போட்டாங்க ஒரு விரிநூல் எடுத்தாங்க ஒரு விரிக்கலகம் அம்மா கோபத்து காரிய மகம்பத்து மாறி கும்பன் தலையில் வரியோட அடைச்சு இன்னைக்கு புருஷன் தலையில் வச்ச அந்த அறுபது அடி கொண்ட காரி சீதல மாறிய ஆத்தாடி ஆத்துல தல முழுக அரைக்கு வந்த நேரம் குளத்துல தல முழுக கொடிப்பாசா மின்ன மின்ன ஆத்தருக்கூத்தரைச்சு

i yeah. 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 आया अंदर, अंदर क्योंकि मोल कर रहे हैं, घर पर ना रहते हैं, तालु बनी हुई है, अंदर क्योंकि मोल कर रहे हैं, घर पर